vidaamuyarchi ட்ரைலரை விட்டுட்டாங்க. இப்போ ஏற்கனவே நம்ம பார்த்துருப்போம், vidaamuyarchi டீசர் விட்டாங்க. அந்த டீசருக்கும் ட்ரைலருக்கும் பெரிய வித்தியாசமாக இல்லை, சின்ன சின்ன வித்தியாசங்கள் தான். ஏன்னா டீசர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக கட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இப்போ இந்த ட்ரைலர் வந்து ரொம்ப ஃபாஸ்ட் பேஸில் கட் பண்ணியிருக்காங்க. விறுவிறுப்பாக இருக்குது. இந்த ட்ரைலரில் மேக்ஸிமம் எல்லாத்தையும் ரிவீல் பண்ணிட்டாங்க. நம்ம சொன்ன மாதிரி பிரேக் டவுன் கதை தான், அது எல்லாரும் தெரிஞ்சது தான். பட் விஷுவலாக மகிழ் திருமேனி எப்படி வந்து மேக்கிங் பண்ணியிருப்பார் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு தான். ஸோ இந்த ட்ரைலரில் முழுக்க முழுக்க சண்டை காட்சிகள், சேசிங், ஸோ படத்தோட கோர் பிளாட் என்ன அப்படிங்கிறத ரொம்ப ஓப்பனாக தெளிவாக சொல்லிட்டாங்க. இதை வந்து தியேட்டரில் பார்க்கும்போது ஏற்படுற அந்த கூஸ் பம்ப்ஸ் மொமெண்ட்டு, அந்த தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறதா விஷயமே. ஆனால் இந்த ட்ரைலருக்கும் அந்த டீசருக்கும் பெரிய வித்தியாசம்னு சொன்ன பார்த்தீங்களா? அப்போ என்னதான் இந்த ட்ரைலர் ஸ்பெஷல் அப்படின்னா, இந்த ட்ரைலர் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு வழியாக vidaamuyarchi படத்தோட ரிலீஸ் தேதியை அறிவிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான். பிப்ரவரி ஆறாம் தேதி அறிவிச்சிட்டாங்க. பிப்ரவரி ஆறு அப்படிங்கும்போது மற்றவங்களுக்கு எப்படி இல்லையோ ajith ரசிகர்களுக்கு கண்டிப்பாக பீதியை கிளப்பியிருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பிப்ரவரிக்கும் அஜித்துக்கும் ஆகவே ஆகாது. ஏன்னா அஜித்தோட ஜி படம் பிப்ரவரி பதினொன்றாம் தேதி ரிலீஸ் ஆச்சு, அட்டர் ஃப்ளாப் ஆச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதே பத்து வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் கௌதம் வாசுதேவ மேனன், யார் நம்ம மகிழ் திருமேனி குருநாதர், அவர் இயக்கத்தில் அஜித்தும் அதே trisha வும் நடித்த என்னை அறிந்தால் படம் ரிலீஸ் ஆச்சு பிப்ரவரி அஞ்சாம் தேதி, கரெக்டாக பத்து வருஷத்துக்கு முன்னாடி. அந்த படத்தோட ரிசல்ட்டும் என்ன நான் உங்களுக்கு உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. ஸோ ajith படங்களுக்கும் பிப்ரவரிக்கும் ஏழாம் பொருத்தம். ஸோ அந்த ஒரு சென்டிமெண்ட்டை, நெகட்டிவ் சென்டிமெண்ட்டை, தோல்வி சென்டிமெண்ட்டை இந்த vidaamuyarchi படம் வந்து முறியடிக்குதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த ட்ரைலரில் வந்து trisha, ரெஜினா காசன்ட்ரா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க. ஸோ கமர்ஷியல் எலமெண்ட்ஸை தேடி வர ஆடியன்ஸுக்கும் அந்த ஒரு கிளுகிளுப்புக்கு பஞ்சமே இருக்காது அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிடலாம். காதலுக்கு trisha, கிளாமருக்கு ரெஜினா, அவங்க தான் வந்து வில்லன் கும்பலில் இருக்க ஒரு கேரக்டரு. ஸோ ஒரு பக்கம் ஆக்ஷன், இன்னொரு பக்கம் கிளாமர், எமோஷனல் சென்டிமெண்ட் எல்லாமே பக்கா பேக்கேஜாக ஒரு ஹாலிவுட் ஸ்டைலில் இந்த படம் உருவாகி இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். பிப்ரவரி ஆறாம் தேதி முதல் நாள் முதல் காட்சி இந்த vidaamuyarchi படம் vidaamuyarchi பலனா மிகப்பெரிய வெற்றி அடையுதா இல்லையா என்று.